கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம், பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். உலகத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுது பொன், வெள்ளி, வைரம், விலையுயர்ந்த கற்கள், மாளிகைகள், அரண்மனைகள், சொகுசு வாகனங்கள் போன்ற அநேக காரியங்கள் விலை உயர்ந்த செல்வங்களாக ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பார்த்தோம் என்றால் இது எல்லாமே இந்த பூமிக்காக மட்டுமே, அந்த பூமிக்காக மட்டுமே அதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவ இயேசுவில் உள்ள ஐஸ்வர்யம் மனிதனால் கணக்கிட முடியாததாம், அளவிட முடியாததாம், அழியாதது, குறையாதது, என்றுமே முடிவடையாத ஒரு ஐஸ்வர்யம் கிறிஸ்துவிடத்திலே உண்டு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த ஐஸ்வர்யம் வாழ்க்கையை வெற்றிக்குள்ளாய் நடத்தும். அந்த ஐஸ்வர்யம் வாழ்க்கையை நிறைவாய் நடத்தும். அந்த ஐஸ்வர்யம்.